Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 40:17. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்மை தேவனுடைய வழிகளால் நடத்துவதால் பிறருக்கு நாம் சிறுமையும் எளிமையும் ஆனவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு நாம் எவ்வளவு தாழ்த்துகிறோம், அவர்களுக்கு முன்பாக எவ்வளவு சிறுமைப்படுத்துகிறோம். உலகத்தில் உள்ள ஒரு சிலரை பார்த்தோமானால் எல்லாமே இருந்தும் ஒன்றும் இல்லாதவர்கள் போல் தன்னை சிறுமையும் எளிமையுமாக மற்றவர்கள் முன்பாக காண்பிப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நம்மை படைத்த தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்கிறோம்? அவருக்கு பிடிக்காத காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் யோசித்து பாருங்கள், நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் அவருக்கு சித்தமாக இருக்கிறதா என்று. நம்மை அவருக்கு முன்பாக உயர்த்தாதபடி அவருக்கு முன்பாக தாழ்த்த வேண்டும். எப்படி நம்மை அவருக்கு முன்பாக சிறுமைப்படுத்த வேண்டும்? தேவனுடைய சமூகத்தில் வரும்போது நாம் என்ன பண்ணுகிறோம் என்றால், நம்மை தாழ்த்தாமல், அதாவது நம்முடைய பாவங்களை தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறதை விட்டு விடுகிறோம். ஆனால் அப்படி இல்லாமல் நம் சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, தேவனே, என்னுடைய குற்றங்கள், குறைகள், நான் செய்த பாவங்கள் ஏதாவது இருந்தாலும் என்னை மன்னித்து உம்முடைய மகளாக மகனாக என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று கேட்க வேண்டும். அப்பொழுது பரலோகத்தின் தகப்பன் நம்முடைய எல்லா பாவங்களையும் மாற்றி நம்மை பரிசுத்தமாக்குவார். நம்மை பார்க்கிற ஜனங்களுக்கு நாம் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். நம் தேவனுக்கு முன்பாக நம்மை சிறுமையும் எளிமையுமாக இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மை உயர்த்துவார். நமக்கு வருகிற எல்லா காரியங்களிலிருந்தும் நம்மை விடுவித்து தேவன் நம் துணையாக இருப்பார். தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்தி அவரை நாம் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறவர்களாக காணப்படுவோம். ஆமேன்.